Anchor பிரியங்காவை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே வாலத்தனமா இருப்பாங்க. சிலருக்கு அவங்க பண்றது பிடிக்கும், சிலருக்கு அவங்க பண்றது பிடிக்காது. ஆனா விஜய் டிவியுடைய ஆஸ்தான ஆங்கர், அதே மாதிரி செல்லப்பிள்ளைன்னு தான் அவங்க இவ்வளோ வருஷமா இருந்துட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் எல்லாருக்குமே அவங்கள ரொம்ப பிடிக்கும். அவங்களோட சுக துக்கம் எல்லாத்துலயுமே கலந்துக்குவாங்க. ரீசெண்டாக தான் அவங்களுக்கு மேரேஜ் ஆயிருக்கு. வசீம் அப்படின்றவங்கள தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அவங்க பிரெக்னெண்டா இருக்கனால தான் சீக்கிரமே மேரேஜ் நடந்தது அப்படின்லாம் சொல்லப்பட்டது. இது உண்மையா பொய்யான்னு தெரியல. ஆனா இன்னொன்னும் சொன்னாங்க, இனிமே பிரியங்கா ஆங்கராவே இருக்க போறதில்ல, அவங்க தனியாவே இருக்க போறாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ மறுபடியும் முதல்ல இருந்து அவங்க விஜய் டிவில ஆங்கரா தாங்க இருக்காங்க. அது ஒரு வாட்டி ரெண்டு வாட்டின்லாம் சொல்லல. பிரியங்கா என்ன பண்ணாலும் எதுல இருந்தாலும் விஜய் டிவியும் அவங்களுடைய அந்த பாண்டிங்கும் அவங்கள விட்டு போகாம தான் இருந்துட்டு இருக்கு. அவங்கள பொறுத்த வரைக்கும் முக்கியமான விஷயம், கால்ல மாவு கட்டு போட்டு லண்டனுக்கு போயிட்டு வந்துட்டு கூட தன்னுடைய கணவரை பார்த்துட்டு திருப்பியும் வந்து இங்க அவங்க ஷோஸ்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஒரு லாங் டிஸ்டன்ஸ் லவ் மாதிரி தான் அவங்களுடைய இது போயிட்டு இருக்கு. அதையும் தாண்டி முக்கியமான விஷயம் என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, பிரியங்காவை பொறுத்த வரைக்கும் அவங்க சம்பாதிச்ச சொத்தை தாண்டி தனக்குன்னு ஒரு ஐடென்டிட்டியை அவங்க உருவாக்கி வச்சிருக்காங்க. பிக் பாஸ்குள்ள போனதா இருக்கட்டும், மற்ற நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குறதுன்னு இருந்துட்டு இருக்கு. ரீசெண்டா பாத்தீங்கன்னா தீனா அவங்களுக்கு ஒய்ஃப்க்கு குழந்தை பிறந்திருக்குன்னு இவங்க போய் பார்க்க போயிருக்காங்க. பார்க்க போன சமயத்துல இங்க பாத்தீங்களா ஒரு பெரிய ஆஸ்தான ஆன்ட்டி வந்துட்டாங்க. இவங்கள பல ஆண்டுகளா எல்லாரும் ஆன்ட்டின்னு சொல்றாங்க. என் புள்ள பிறந்து வந்து இப்ப வளர்ந்துட்டு அதுவும் ஆன்ட்டின்னு சொல்ல போகுது. அது முக்கியம் கிடையாது. பிரியங்கா ஆன்ட்டி வீட்லயுமே ஒரு விசேஷம் இருக்கு. அவங்களும் சீக்கிரமே நல்ல விஷயம் சொல்ல போறாங்கன்ட்டு இருந்திருக்காரு. இதை வச்சு எல்லாருமே பிரியங்கா பிரெக்னண்டா இருக்காங்க, பிரியங்கா வீட்டுல விசேஷம், பிரியங்கா ஏதோ ஸ்பெஷலா சொல்ல போறாங்கன்ற மாதிரி நிறைய செய்திகளை பரப்பிக்கிட்டே இருக்காங்க. ஆனா இது எந்த அளவுக்கு உண்மை, எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு, சுத்தி என்ன நடக்குது அப்படின்றது நம்ம யாருக்குமே தெரியல. அதே மாதிரி முக்கியமான விஷயம் என்னன்னா, பிரியங்கா அவங்களுடைய உடல்நல ரொம்ப வீக்கா இருக்கணும் சிலர் பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்ம வந்து ஃபுல்லா அஃபிஷியலா தெரிஞ்சுக்காம எதுவும் பேசிட முடியாது. பொதுவா பிரியங்காவை பத்தி பாசிட்டிவா சொல்லணும்னா, நெருங்கிய வட்டத்துல இருக்க எல்லாருக்குமே நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. நிறைய கேரிங் டைப்புன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் ரஃபா இருப்பாங்க. சிலருக்கு அவங்கள பிடிக்கும், சிலருக்கு அவங்கள பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. அண்ட் இன்னொரு சைடு என்னன்னா, பொண்ணுங்க கிட்ட ஃபைட் பண்ணும்போது அவங்களுடைய அந்த டாமினேஷன் இருக்கும். எல்லாத்துக்கும் நாம அனுசரிச்சு போகணும்னு சொல்லிட்டு தான் மணி இவங்களுடைய ஃபைட், அவங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த ஃபைட்ல பேசினது எல்லாத்தையும் வச்சு பேசிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் என்னன்னா, ரெண்டு பொண்ணுங்களுக்கு இடையில என்ன நடந்துச்சு, அதுவும் குறிப்பா விஜய் டிவி டீம் என்ன சொன்னாங்க, மணிமேகலை ஏன் எடுத்துக்கல, பிரியங்கா ஏன் எடுத்துக்கலன்றது நமக்கு பெருசா தெரியாது. அதுக்கப்புறம் இப்ப அவங்களுக்கு கல்யாணம் ஆனது, குழந்தை பிறந்தது எல்லாமே ஹாப்பியா போயிட்டு இருக்கு. எல்லாரும் பாராட்டுறாங்க. ஏன்னா அவங்களுடைய அந்த ப்ரீவியஸ் டிவோர்ஸ் இருக்கு இல்லையா, அதுல ரொம்ப அஃபெக்ட் ஆயிருந்திருப்பாங்க. அன்புக்காக ஏங்குறது, அந்த தனிமையில இருக்கிறதெல்லாம் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அந்த மெச்சூரிட்டிக்கு அப்புறமா இப்போ அவங்க நல்லா இருக்கிறத பார்க்கும்போது நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு, நிறைய பேர் சந்தோஷப்பட்டிருக்காங்க. பிரியங்கா அன்புக்கு டிசர்வ் ஆனவங்க அவங்க தேடுற அந்த அன்பு இப்போ கிடைச்சிருச்சுன்ற மாதிரி. உங்க கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.